நாம யூஸ் பண்ற சாலையில பலவிதமான கோடுகள் இருக்கும். அதாவது சாலையின் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய கோடுகள், அந்த கோடுகள் வந்து எதுக்காக போடப்பட்டிருக்கு, ஏன் போடப்பட்டிருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம ரோட்ல இருக்கக்கூடிய கோடுகள்ல எந்தெந்த கோடுகள் எதுக்காக போடப்பட்டிருக்கு, ஏன் போடப்பட்டிருக்கு அப்படின்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம பயன்படுத்துற சாலையில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்துல நம்ம இந்தியாவில, நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம இந்தியா ஃபுல்லாவும் சரி, இல்ல உலகள பாத்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்துல தான் கோடுகள் வந்து போடப்பட்டிருக்கும். இந்த கோடுகள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட காரணங்களுக்காக தான் போடப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாகனம் எப்படி செல்ல வேண்டும் அப்படின்றதுக்காகவும், நாம அந்த இடத்துல எப்படி வாகனத்தை இயக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவும், இது மட்டும் இல்லாம நாம மற்ற வாகனங்களை எப்படி வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோடுகள் போடப்பட்டிருக்கு. ஸோ அதன் பிரகாரம் இந்த கோடுகள் எதுக்காக, எந்தெந்த மாதிரி கோடுகளை நாம வாகனம் ஓட்டும் போது எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்றத நாம பார்க்கலாம். அதே போல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வெள்ளை கோடுகள் வந்து நீளமாக இருக்கும். அதாவது கண்டினியூவா ரோட்ல நீட்டா இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா மஞ்சள் கோடுகள் நீட்டா இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா வெள்ளை கோடுகள் ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் ஒரு மீட்டர், அதாவது பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் மஞ்சள் கோடுகள் இரண்டு கோடுகள் போட்டிருப்பாங்க. ரெண்டுமே ரயில்வே ட்ராக் மாதிரி ரொம்ப நெருக்கமா ஆஹ் நீட்டா இருக்கும். ஸோ இது மாதிரி கோடுகள் வந்து பல விதமா இருக்கும். இந்த ஒவ்வொரு கோட்டுக்கும் ஒவ்வொரு விதியை வந்து சாலை விதி கூறுது. ஸோ அதை தான் நாம இப்ப பார்க்க போறோம். நாம செல்லக்கூடிய சாலையில் நீளமாக, அதாவது நேராக நீளமாக கண்டினியூவாக வெள்ளை கோடு போட்டிருந்தா நாம அந்த சாலையில வா நமக்கு முன்னாடி போகக்கூடிய வாகனத்தை முந்தவே கூடாது. மிகவும் பாதுகாப்பான இடைவெளியில் நாம அந்த வாகனத்தை பின் பின்னால் தான் நம்ம போகணும் அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது சிங்கிள் லைனா இருக்கும், எதிர வண்டி வந்துகிட்டே இருக்கும். அதனால நாம அந்த வண்டியை முந்த நினைச்சோம்னா கண்டிப்பா எதிரில் வர வண்டியில நம்ம வண்டி மோத வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் சாலையில சிங்கிள் லைன் ஒயிட் லைன் இருந்தா கண்டிப்பா அந்த இடத்த மட்டும் நாம கவனமாக கடக்க வேண்டும் என்பது அர்த்தம். அதே போல சாலையில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கோடுகள் ஆஹ் இடைவெளி விட்டு வெள்ளை கோடுகளை போடப்பட்டிருந்தால், அதாவது பாத்தீங்கன்னா விட்டு விட்டா ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் வெள்ளை கோடுகள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நாம அந்த நமக்கு முன்னால் செல்லக்கூடிய வாகனத்தை நாம வலது புறமாக முந்தி செல்லலாம். கவனமாக முந்தி செல்லணும் ஒண்ணு. ரெண்டாவது இடைவெளி விட்டு முந்தி செல்லணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அதே போல நீளமான மஞ்சள் கோடு, அதாவது சிங்கிள் லைன் நீளமா மஞ்சள் கோடு போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா சாலையில அந்த இடத்துல நாம வாகனத்தை இயக்கும் போது கண்டிப்பா அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் குறைவான பகுதி ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நாம எந்த வாகனத்தையும் முந்தி செல்லக்கூடாது அப்படின்றது உறுதியான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க விபத்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம நமக்கு ஏதாவது ஆபத்து அது மாதிரி அவசர கால நிகழ்வு அப்படின்னா மட்டும்தான் நாம அது மாதிரி இடத்துல முன்னாடி போகக்கூடிய வாகனங்களை முந்தி செல்ல முந்தி செல்லலாம். மற்றபடி வேற எந்த காரணத்துக்காகவும் அந்த இடத்துல நாம முன்னாடி போற வாகனத்தை முந்தி செல்லவே கூடாது. இரண்டு நீளமான மஞ்சள் கோடுகள் போடப்பட்டிருந்தா, அதாவது பாத்தீங்கன்னா first single line yellow line பார்த்தோம், இப்போ டபுள் லைன் எல்லோ லைனை போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த இடம் மிகவும் விபத்துக்குண்டான பகுதி, ஆபத்தான பகுதி. கண்டிப்பாக அது மாதிரி இடத்துல நாம வண்டியை ஓட்டும் போது கண்டிப்பா நாம வந்து நமக்கு முன்னாடி போற வண்டியை முந்தி கண்டிப்பா போகவே கூடாது அப்படின்றதான அர்த்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க எப்ப வேணாலும் விபத்து நடக்கும், அது ஆபத்தான பகுதின்றதுக்காகத்தான் இரண்டு எல்லோ லைனை போடப்பட்டிருக்கு. அதே போல நாம சாலையில் செல்லும் போது பாத்தீங்கன்னா வைப்ரேட்டர் லைன் வந்து போடப்பட்டிருக்கும். ஸோ இந்த லைன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று முதல் பத்து கோடுகள் வரைக்கும் அதிகபட்சம் இருக்கும், ஐந்து கோடுகள் குறைந்தபட்சமா இருக்கும். இந்த லைன்கள் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா நாம அந்த வைப்ரேட்டரை உணரும் போது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அங்க பள்ளியோ ஆஹ் இல்ல மருத்துவமனையோ இல்ல ஸ்பீட் பிரேக்கோ ஏதோ ஒரு தடை அங்க இருக்கு அப்படின்றத நினைவூட்டுறதுக்காக தான் அந்த வைப்ரேட்டர் இருக்கு. ஸோ வாகனத்துல நாம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா போறோம், வேகமா போறோம்னு சொன்னா அந்த வைப்ரேட்டரை நம்ம உணர்ந்தாலே கண்டிப்பா நாம அடுத்ததா செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுடைய வாகனத்தோட வேகத்தை குறைப்பது மிகவும் நல்லது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாம சாலையில எப்படி போகணும், நாம சாலையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். நீங்க பயன்பெற்றா போலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பணும் அப்படின்னு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.